காஞ்சிபுரம் மாவட்டம் வளத்தூரில் பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தனராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் தனராஜ், தற்போது அப்பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்ன, பொதுமக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள், முழு விவரங்கள் என்ன?
காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளை உள்ளடக்கி கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் இந்த பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமைக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. அதற்கான நடவடிக்கையை தற்போது மேற்கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற பரந்தூர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கின்ற அனைத்து கிராமங்களிலுமே நில எடுப்பு பணிக்கான ஆணைகளை வழங்கி தற்போது வந்து நில மதிப்பீட்டுக்கான நில மதிப்பும் நிர்ணயித்து தற்போது வந்து பத்திரப்பதிவும் நடைபெற்று வருகிறது. இதனால் பாதிக்கப்படக்கூடிய கிராம மக்கள் தொடர்ந்து வந்து விமான நிலைய திட்டம் அறிவிக்கப்பட்ட நாள் முதலே வந்து இந்த பகுதியிலே வந்து போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நாளாக இந்த போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டங்களை குறித்து மத்திய மாநில அரசுகள் எதுவும் கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையிலே தற்போது வந்து இந்த நில எடுக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய வளத்தூர் பகுதியிலே தற்போது வந்து அந்த கிராம மக்கள் போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து அந்த பகுதியில் இருக்கின்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவு அந்த நிலங்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய நிலையில தற்போது அந்த மக்கள் ஒன்று கூடி அந்த கிராம கிராமத்தில் உள்ள திடலில் ஒன்று கூடி தற்போது வந்து அந்த போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் அந்த இந்த நிலத்தை வந்து வழங்க மாட்டோம், குறிப்பாக அந்த பாதிக்கப்படக்கூடிய மக்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையிலே தற்போது அந்த பகுதிக்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் வந்து வருவாய்த்துறையினரும் வந்து இந்த கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெறும் என்ற காரணத்துக்காக மற்ற பகுதிகளுக்கு பரவாமல் இருக்கக்கூடிய காரணத்திற்காக இந்த பகுதியில வந்து ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். இது தற்போதைய நிகழ்வாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தனராஜ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.